Hello dear friends, more than a thousand messages have been posted on our channel so far. However, ninety-eight percent of you have not subscribed. Please kindly subscribe and support us immediately.
கோவையை மையமாக கொண்டு இயங்கி வரும் விஷ்ணுபுரம் இலக்கிய வட்டம் சார்பாக ஆண்டுதோறும் வழங்கப்படும் விஷ்ணுபுரம் விருது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுக்கான விருது எழுத்தாளர் இரா. முருகனுக்கு கோவை ஆர் எஸ் புரம் பகுதியில் வழங்கப்பட்டது. கோவையை மையமாக கொண்டு விஷ்ணுபுரம் இலக்கிய வட்டம் இயங்கி வருகிறது. இந்த அமைப்பானது ஆண்டுதோறும் இலக்கிய ஆளுமைகளை பெருமைப்படுத்தும் வகையில் விஷ்ணுபுரம் எனும் விருதை வழங்கி வருகிறது. இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு முதல் துவங்கப்பட்ட இந்த அமைப்பு தொடர்ந்து ஆண்டுதோறும் சிறந்த எழுத்தாளுமைகளின் படைப்புகளை தேர்வு செய்து அவர்களுக்கு விஷ்ணுபுரம் எனும் விருதை வழங்கி பெருமைப்படுத்தி வருகின்றது. பதினைந்தாம் ஆண்டின் தொடர்ச்சியாக இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டிற்கான விஷ்ணுபுரம் விருது எழுத்தாளர் இரா. முருகனுக்கு இன்று வழங்கப்பட்டது.
அவர்களையும் கொண்டாடக்கூடிய ஒரு விழாவாக மாறியிருக்கிறது. இதற்கு முதலிலிருந்து இதற்கு ஒரு இதனை முன்னெடுத்து சென்று இதற்கு
இருக்காங்கப்பா.
சார் நீங்கள் ஃப்ரெண்டு மேடம் மேடம் ஃப்ரெண்ட் வந்துடும். மேடம் மேடம் சார் நீங்கள் வாங்க, நீங்கள் வாங்க.
அவர் மறையறாங்க, அவர் மறையறாங்க அவங்க.
சார் வெயிட் பண்ணுங்க. மேடம் மேடம் சார் நீங்கள் முன்னாடி வாங்க.
ஆகிய அனைத்திற்கும் முக்கியமான அங்கீகாரம் அளிக்கக்கூடிய பாராட்டுகள் அந்த ஒவ்வொரு ஆண்டும் வழங்குகிறோம். இந்த ஆண்டின் விருது விழா திரு இரா. முருகன் சீனிவாசனின் பாராட்டு
Sir sir sir.
அவருக்கு பொன்னாடை போர்த்தி கௌரவிக்குமாறு திரு சிற்பமும் ஐந்து லட்சம் ரூபாய் பணமும் கொண்டது. அந்த விருதினையும் அவருக்கு வழங்குமாறு திரு விவேக் சான்பாக் அவர்களை.